பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை ராசிபலன். இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் காணக்கூடிய நாள். பணத்தில் சிறந்த முன்னேற்றம் இருக்கக்கூடும். குடும்ப உறவுகள் மற்றும் தொழிலில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். வேலை மற்றும் தொழில். தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றியளிக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெற முடியும். சுய தொழிலில் புதிய வாடிக்கையாளர்கள் அல்லது இணைப்புகள் உருவாகலாம். புதிய ஒப்பந்தங்களில் கவனம் செலுத்துங்கள். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு சிறந்த நிலை காணும். முதலீடுகளுக்கு முன் நல்ல ஆராய்ச்சி செய்ய வேண்டும். பங்குச் சந்தை முதலீடுகள் லாபம் தரலாம். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் அமைதி மற்றும் ஒற்றுமை ஏற்படும். சிறிய பிரச்சனைகளில் பொறுமை தேவை. காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில் பாசம் அதிகரிக்கும். புதிய திருமண தகவல்கள் வந்தால் சிறந்த பரிந்துரைகள் ஏற்படலாம். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஊட்டச்சத்து பொருட்கள் உண்பது நல்லது. பரிகாரம்: விநாயகர் வழிபாடு, தடைகள் நீங்கும். பசுமை நிற ஆடை அணியுங்கள், நல்ல சக்தி தரும். ஓம் விஷ்ணவே நம என்ற மந்திரத்தை இருபத்தொன்று முறை ஜபிக்கவும். இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் மற்றும் நன்மைகள். பொறுமையாக செயல்பட்டால் வெற்றி நிச்சயம்.